சரி, இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது லோடு பேலன்சர். ஸோ காலையில் நம்ம ஆட்டோ ஸ்கேலிங் அப்படிங்கிற டாபிக் பார்த்துருப்போம். ஸோ ஆட்டோ ஸ்கேலிங்க்கும் லோடு பேலன்சருக்கும் கனெக்ஷன் இருக்குது. ஸோ லோடு பேலன்சரை பொறுத்த வரைக்கும் நிறைய டைப் இருக்குது. ஸோ நம்ம அஷூரில் ரெண்டு டைப்பில் யூஸ் பண்ணுறோம். ஒன்று பப்ளிக் லோடு பேலன்சர், இன்னொன்று private load balancer. So load balancer இன்னும் டைப்புன்னு பார்த்தீங்கன்னா application load balancer, network load balancer, classic load பேலன்சர்னு மூணு டைப்பாக பிரிக்கலாம். ஸோ நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறது application load balancer. So application load பேலன்சரில் public type தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ லோடு பேலன்சர் எதுக்காக, என்ன பண்ணுது, லோடு பேலன்சரோட ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட நேம்லேயே இருக்குது. ஸோ லோடை வந்து பேலன்ஸ் பண்ணுது. என்ன type of load balancer use பண்ணுறீங்களோ அதை பொறுத்து. ஸோ அப்ளிகேஷன் லோடு பேலன்சர் அப்படின்னா so web application. So web application எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெப்சைட். ஸோ வெப்சைட்டுக்கு வரக்கூடிய டிராஃபிக். ஸோ காலையிலே நான் ஆட்டோ ஸ்கேலிங்கில் சொல்லியிருப்பேன், அதில் லோடு அதிகமாக இருக்கும்போது அந்த சர்வர் ஓவர்லோட் ஆகாமல் அடுத்த சர்வருக்கு அதை வந்து டைவர்ட் பண்ணணும். ஸோ இங்கே நம்ம ஆட்டோ ஸ்கேலிங் டைவர்ட் பண்ண முடியாது, ஓவர்லோட் ஆகும், புதுசாக ஒரு மிஷின் ஆட் ஆகும். லோடு பேலன்சர் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த டிராஃபிக்கை வந்து மற்ற வெப் சர்வருக்கு இந்த லோடு பேலன்சர்னால வெப் சர்வருக்கு டைவர்ட் பண்ணும். ஸோ டைவர்ட் பண்ணும்போது அந்த குறிப்பிட்ட சர்வர் ஓவர்லோட் ஆகாமல் தடுக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சர்வரோட மேக்ஸிமம் சர்வ் பண்ணுற அந்த லிமிட் வந்து ஒரு 10,000 இருக்குது அப்படின்னா, 10,000 நம்பர்ஸ் அப்படின்னா 9,999 வரும்போது அந்த ஒரு யூசர் ஹிட் பண்ணி அதை ஓவர்லோடு பண்ணாமல் அந்த ஒரு யூசரை அடுத்த வெப் சர்வருக்கு அந்த டிராஃபிக்கை சேஞ்ச் பண்ணி விட்டுரும். ஸோ அந்த வேலையை தான் இங்கே லோடு பேலன்சர் பண்ண போகுது. ஸோ நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறது அப்ளிகேஷன் லோடு பேலன்சர், அதுலேயும் பப்ளிக். ஸோ பப்ளிக்குங்கிறது நம்ம வெப்சைட், வெப் அப்ளிகேஷன், ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல இந்த லோடு பேலன்சர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த லோடு பேலன்சர் இருக்கிறதுனால நம்மளுடைய வெப் சர்வர் ஆர் வெப் அப்ளிகேஷனுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹை அவைலபிலிட்டி. ஸோ நம்ம வெப் சர்வர் எப்போவுமே அவைலபிளாக இருக்கும் நம்ம லோடு பேலன்சர் யூஸ் பண்ணுறதுனால. ஸோ அது டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஸோ டவுன் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் லோடு பேலன்சருக்கே நம்ம போகிறோம். ஸோ ரெண்டாவது பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். ஸோ ஓவர்லோட் ஆகும்போது அது not responding, இல்லை not found, so இந்த மாதிரி எரர் உங்களுக்கு வராமல் அதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்பவும் ஒரே மாதிரியாக இருக்கும். ஸோ அது டவுன் ஆகிட்டு அந்த சர்வர் யூஸ் ஆகாமல் யாரும் அதை பார்க்க முடியாமல் போகிறதுக்கு பதிலாக ஸோ நம்ம கண்டினியூஸாக அது அவைலபிளாக இருக்கும். ஸோ அதே மாதிரி reliability. So load balancer use பண்ணுறதுனால நம்மளுடைய வெப்சைட்டோ இல்லை வெப் அப்ளிகேஷனோ எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். ஸோ அது வந்து டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்பே இருக்காது. ஸோ அதனால் ரிலையபிலிட்டிங்கிறது நம்பிக்கை தான். ஸோ அந்த வெப்சைட் டவுனே ஆகாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இந்த லோடு பேலன்சர் கொடுக்கும். ஓகேவா? நீங்கள் அதில் எத்தனை சர்வர் ஆட் பண்ணியிருந்தாலும் அந்த சர்வர் ஒரு சர்வர் டவுன் ஆகும்போது அடுத்த சர்வர் அந்த கண்டென்ட்டை அப்படியே உங்களுக்கு சேம் கண்டென்ட்டை டிஸ்பிளே பண்ணும். ஸோ வெப் சர்வரோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே கண்டென்ட்டை மல்டிப்புள் சர்வர் மூலிமா சர்வ் பண்ணும். இப்போ நம்மள்ட்ட இப்போ காலேஜோட வெப்சைட் இருக்குது அப்படின்னா காலேஜோட வெப்சைட்டுக்கு ஒரே ஒரு சர்வர் வச்சுருக்க மாட்டாங்க, ரெண்டு மூணு வச்சுருப்பாங்க. ஒன்று டவுன் ஆகும்போது இன்னொன்று அந்த டேட்டாவை சர்வ் பண்ணும். இப்போ நம்ம போயிட்டு அந்த வெப்சைட்டோட கண்டென்ட்டை நீங்கள் சர்ச் பண்ணி எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது URL type பண்ணும்போது எந்த வெப் சர்வர் ஃப்ரீயாக இருக்கோ அந்த சர்வருக்கு நம்மளுடைய ரெக்வஸ்ட்டை கொடுக்கும். ஸோ உடனே நமக்கு அந்த டேட்டா கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கு தான் நம்ம லோடு பேலன்சரை யூஸ் பண்ணுறோம். ஸோ இது எப்படி ஒர்க் பண்ணும் அப்படின்னா, ஸோ யூஸராக நம்ம போயிட்டு ஒரு வெப்சைட்டை அக்சஸ் பண்ணுறோம். எக்ஸாம்பிளுக்கு wikipedia.com அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ விக்கிபீடியா வெப்சைட்டை நம்ம URL type பண்ணி சர்ச் கொடுக்கும்போது சர்ச் கொடுத்த உடனே ஓப்பன் ஆகிடுமா அப்படின்னா அது இங்கே டிஎன்எஸ்க்கு போகணும், டிஎன்எஸ்ல ஐபி செக் பண்ணணும், ஐபி செக் பண்ணிட்டு திரும்ப நமக்கு ரெக்வஸ்ட்டு அப்படி ஒரு வெப்சைட் இருக்குன்ட்டு நமக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் ஓப்பன் ஆகும். ஸோ அந்த ப்ராசஸிங் டைமில் அதோடைய டிராஃபிக்கையும் சேர்த்து செக் பண்ணிடும். ஸோ டிராஃபிக் அங்கே அதிகமாக இருக்குது அப்படின்னா எங்கே டிராஃபிக் இல்லாமல் இருக்கோ அந்த வெப் சர்வரை நமக்கு அக்சஸ் பண்ணுறதுக்காக அலோவ் பண்ணும். ஸோ அந்த வேலை தான் முதல்ல பண்ணும். அதுக்கப்புறம் அந்த லோடு பேலன்சர் இந்த இன்டர்மீடியேட் இந்த ப்ராசஸிங் டைமில் லோடு பேலன்சர் அந்த லோடை, ஸோ எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்தியாவிலேருந்து ஒரு 500 பேர் wikipedia.com பார்க்குறாங்க அப்படின்னா இந்தியாவில் உள்ள எல்லா சர்வரும் அவைலபிளாக இருக்கா, எது ஓவர்லோடாக இருக்குன்னு செக் பண்ணும். ஸோ செக் பண்ணி அதில் எது ஃப்ரீயாக இருக்கோ அந்த சர்வருக்கு பர்டிகுலர் அந்த யூஸரை டைவெர்ட் பண்ணிவிடும். ஸோ ஜஸ்ட்டு டிராஃபிக்கை டைவெர்ட் பண்ணுறது, அந்த டிராஃபிக்கை கிளியர் பண்ணுற வேலை தான் லோடு பேலன்சர் பண்ண போகுது. ஸோ வேறு எதுவும் பண்ண போகிறதில்ல. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு சர்வர் ஃபெயில் ஆகிருந்தது அப்படின்னா பக்கத்தில் உள்ள சர்வர் ஃப்ரீயாக இருந்ததுன்னா அந்த சர்வருக்கு இந்த யூஸரை அலோகேட் பண்ணும். ஸோ அந்த அலோகேஷன் பண்ணுறது, அதே சமயத்தில் டைவெர்ட் பண்ணுறது, ஸோ இந்த ரெண்டு வேலை தான் லோடு பேலன்சர் பண்ண போகுது. லோடு பேலன்சர் ஒர்க்கே அதுதான். ஒரு யூசர் வராங்க அப்படின்னா அந்த யூசருக்கு நம்ம கேட்குற கண்டென்ட்டை கொடுக்கணும், டவுன் ஆகாமல், ஸோ not ஃபவுண்டுன்னு வராமல் கொடுக்கணும்.
ஸோ லோடு பேலன்சரை பார்த்தீங்கன்னா நார்மலாக மூணு டைப்பாக பிரிக்கலாம். அதாவது நார்மலாக பிரிக்கும் போது application load balancer, network load balancer, அப்புறம் கிளாசிக் லோடு பேலன்சர்னு பிரிப்பாங்க. ஸோ நம்ம அஷூருக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்காது. Public load balancer, private load balancer, அதாவது இன்டர்னல் லோடு பேலன்சர்னு சொல்லுவாங்க. ஸோ இன்டர்னல் அப்படின்னா அந்த ப்ரைவேட் நெட்வொர்க் நம்ம லேனுக்குள்ளே ஸோ இருக்கிற அந்த டிராஃபிக்கை கிளியர் பண்ணுறது மட்டும்தான். ஸோ எக்ஸாம்பிளுக்கு back end apps, so data base, அது இல்லாமல் இப்போ இன்டர்னலாக இருக்கிற மெயில் சர்வர், ஸோ இதெல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுறது தான் இன்டர்னல் லோடு பேலன்சர். இது எக்ஸ்டர்னல் லோடு பேலன்சர், அதாவது பப்ளிக் லோடு பேலன்சர் அப்படின்னா இன்டர்நெட்டு கூட கனெக்ட் ஆகிருக்கணும். இன்டர்நெட் மூலியமாக நம்ம ஒரு டீட்டெயில் கேட்கணும், அதாவது ஜஸ்ட் வெப்சைட். ஸோ வெப்சைட் எல்லாமே இந்த பப்ளிக் லோடு பேலன்ஸ் தான் வரும். ஸோ வெப்சைட்டுக்கு தனியாக ஒரு ஸ்டேட்டிக் ஐபி கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டேட்டிக் ஐபி கண்டிப்பாக பப்ளிக் ஐபியாக தான் இருக்கும். ஸோ அதை ப்ரைவேட் ஐபியை பப்ளிக் ஐபியாக மாற்றுறதுக்கு நேட்டு கேட்வேவும் அதில் இருக்கும். ஸோ நேட்டு அது கூட லோடு பேலன்சர் கூட அட்டாச் ஆகிருக்கும். நேட்டு கேட்வே ஆட்டோமேட்டிக்காக அவங்களே அந்த கான்ஃபிகரேஷன்லாம் பண்ணியிருப்பாங்க, நம்ம எதுவும் பண்ண போகிறது கிடையாது. ஸோ முக்கியமாக public load balancer, public website, அதுக்கப்புறம் public apps, so web apps. So இதுக்கு நம்ம டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறது தான் பப்ளிக் லோடு பேலன்சரை யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம கான்ஃபிகர் பண்ண போகிறதும் இந்த டைப்பு தான். ஓகேவா? ஸோ பப்ளிக் லோடு பேலன்சரை நம்ம கான்ஃபிகர் பண்ண போகிறோம். ஸோ இதை முக்கியமாக எங்கெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த வெப்சைட்டில் ஹை டிராஃபிக் இருக்குது. ஸோ சில வெப்சைட் இருக்கும், அந்த வெப்சைட் வந்து எப்போவுமே டிராஃபிக்காகவே ஆகாது, ஃப்ரீயாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த வெப்சைட்டை யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க. ஸோ யாருமே அதை வந்து சர்ச் பண்ணி பார்க்கறதே இல்லை அப்படின்னா அந்த வெப்சைட்டுக்கு டிராஃபிக்கே இருக்காது. ஆனால் ஒரு சில வெப்சைட் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் இருக்கும். ஸோ எப்போவுமே அந்த வெப்சைட்டை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அது மாதிரி வெப்சைட் இப்போ காலேஜ் வெப்சைட்டே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எக்ஸாமினேஷன் டைமில் மட்டும்தான் அது ட்ரெண்டிங்கில் இருக்கும் உங்களோட ரிசல்ட்டை பார்க்கறதுக்காக. ஸோ மற்ற டைம் இப்போ இந்த டைம்லாம் நீங்கள் போய் சர்ச் பண்ணி ஏதாவது பார்ப்பீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்க்க மாட்டோம், கண்டுக்கவே மாட்டோம் அதை. ஸோ அதில் ஒரு நோட்டிஃபிகேஷன் நம்ம ஒன்று பார்க்க போகிறோம் அப்படின்னா மட்டும்தான் அது டிராஃபிக் ஆக போகுது. ஸோ மற்ற டைமில் டிராஃபிக் இல்லாமல் தான் இருக்கும். ஓகேவா? ஸோ ஹை டிராஃபிக் எந்த வெப்சைட்டுக்கு இருக்க போதோ அங்கே நம்ம இந்த லோடு பேலன்சரை யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி cloud based application. So application இப்போ எக்ஸாம்பிளுக்கு கெட் இன் டு பிசின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ கெட் இன் டு PC பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணக்கூடிய ஒரு வெப்சைட்டு. ஸோ அங்கே எப்போவுமே அதில் டிராஃபிக் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அதில் நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது, நம்ம கேட்குற சாஃப்ட்வேர் எல்லாமே கிடைக்கும். ஸோ அதிகமாக யூசர்ஸ் குளோபலாகவே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி க்ளவுட் பேஸ்டு அப்ளிகேஷன். ஸோ அப்ளிகேஷன் சொல்லும்போது நீங்கள் இந்த இதை கூட எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் கேமிங் வெப்சைட்லாம் இருக்கு இல்லையா, அதுவும் எப்பவும் ட்ரெண்டிங்கில் தான் இருக்கும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஃப்ரீ ஃபயர், ஸோ இந்த மாதிரி கேமிங் வெப்சைட்னாலும் எப்போவுமே டிராஃபிக்காக இருக்கக்கூடிய வெப்சைட்ஸ். ஸோ அதுக்கு மல்டிப்புள் லோடு பேலன்சரை யூஸ் பண்ணி நீங்கள் டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அடுத்தது banking, e commerce. So Flipkart காலையிலே சொன்னோம். ஸோ ஃப்ளிப்கார்ட் வெப்சைட் எப்போவுமே போர் அடிக்குதுன்னா ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணலான்னு போய் பார்ப்போம். ஃப்ளிப்கார்ட்டு, அமேசான் இந்த மாதிரி வெப்சைட்லாம். ஸோ அது நார்மலாகவே டிராஃபிக் இருக்கும். பர்டிகுலர் அந்த பிக் பில்லியன் டே இந்த மாதிரி ஆஃபர் டேயில் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ பேங்கிங் வெப்சைட் காலைல 10 to 6 எல்லோரும் எல்லா டைம் பார்ப்பான்னு சொல்ல முடியாது. ஆனால் 10 to 6 அதில் பேங்கிங் ஒர்க் நடக்கும். ஸோ அங்கேயும் நமக்கு லோடு பேலன்ஸாக தேவைப்படும். சம்டைம்ஸ் நீங்கள் இன்டர்நெட் பேங்கிங்கில் போயிட்டு ஏதாவது அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்கன்னா கூட நாட் ஃபவுண்டுன்னு வரும் சம்டைம்ஸ். ஸோ அது டிராஃபிக் அதிகமாக இருக்கும்போது வரலாம். அதே மாதிரி enterprise application. So enterprise application அப்படின்னா ஒரு டிசிஎஸ் இந்த மாதிரி ஒரு கம்பெனி பேஸ் பண்ண அப்ளிகேஷன்ஸ். அதுக்கப்புறம் ஸோ நார்மலாக மற்ற டிராஃபிக் எங்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் லோடு பேலன்சருங்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ லோடு பேலன்சர் மெயினாக ரெண்டு டைப்பாக பிரிக்கலாம். ஒன்று software load balancer, hardware load balancer. So software அப்படின்னா இப்போ நம்ம பண்ணுறது எல்லாமே சாஃப்ட்வேர் தான். ஹார்ட்வேர் அப்படின்னா ஒரு டிவைஸ், ரவுட்டர் மாதிரி ஒரு டிவைஸ் இருக்கும். ஸோ அதில் நம்ம இன்புட் அவுட்புட் கொடுத்து அதில் கான்ஃபிகர் பண்ணுவோம். ஸோ ஃபிசிக்கல் கான்ஃபிகரேஷன்ஸ் இருக்கும் அதில். ஸோ பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் டிராஃபிக் தான் நமக்கு கண்ட்ரோல் பண்ணுறோம். அதுதான் முக்கியமான பெனிஃபிட். ஸோ நம்ம வெப்சைட் எப்பவும் அவைலபிளாக இருக்கணும் அப்படின்னா லோடு பேலன்சருங்கிறது முக்கியமான ஒரு பார்ட்டு. அடுத்தது நம்ம டிராஃபிக் ஷேர் பண்ணிட்டோம், டிராஃபிக் கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வெப்சைட்டோ நம்மளுடைய அப்ளிகேஷனோ எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். மூணாவது ஃபெயிலியர் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ டவுனே ஆகாது லோட் பேலன்சர் கொடுக்கறதுனால. இதனால் நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும். ஸோ இது மூணுமே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வெப்சைட் நல்ல பெர்ஃபார்மன்ஸில் தான் இருக்கும், வெப்சைட்டோ அப்ளிகேஷனோ. ஓகேவா? ஸோ இப்போ அடுத்தது நம்ம இதை அப்படியே ஒரு லேபாக கன்வெர்ட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துடலாம்.